Madurai மாவட்டம் உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் விஜய் யின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா மற்றும் ஆலோசனைக் கூட்டம் உசிலம்பட்டி நகர ஒன்றிய நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் உசிலம்பட்டி, சேடப்பட்டி, செல்லம்பட்டி ஒன்றியங்களைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த அனைவரையும் மேளதாளத்துடன் தவெக துண்டு அணிவித்து அதன் நிர்வாகிகள் வரவேற்றனர். தொடர்ந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் சரிபார்த்தல் முகாம்களில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பயன்படுத்தி வரும் இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜயை முதல்வராக உழைக்க வேண்டும் என ஆலோசனைகளை வழங்கினர். மதுரை செய்திகளுக்காக வீரசேகர்.